வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் அரசு வேலைவாய்ப்பான பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது என்ன பதவி, என்ன கல்வி தகுதி, எவ்வளோ சம்பளம் போன்ற விவரங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டன் கிளிக் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால தான் உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் புரியாமல் போகும், அப்புறம் சந்தேகங்கள் வரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் போங்க. வாங்க நம்ம வீடியோ போகலாம். திருச்சிராப்பள்ளி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது என்ன பதவிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் டிரைவர் பதவிக்கான விண்ணப்பம் தான் அழைச்சிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர், கல்வி தகுதி போன்ற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். லைசன்ஸ் வந்து heavy vehicle and must have minimum driving experience at least 5 years இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத்தியாவசியம் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். இந்த விவரங்கள் 5 வருட அனுபவம் இருக்க வேண்டும். அந்த தகவல் சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கும் தகுதியான நபர்கள் முதலில் இப்பல்கலைக்கழகத்தில் தினம் ஊதியம் அடிப்படையில் நாளொன்றுக்கு 264 ரூபா தான் தரதா, 64 ரூபா தரதா சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்பட்டு பணி மற்றும் நடத்தைகள் திருப்திகரமாக இருப்பின் பின்னர் அப்பணியாளர்கள் இப்பல்கலைக்கழகத்தில் ஓட்டுநர் பதவிக்கு அப்பதவிற்குரிய ஊதிய கட்டு மற்றும் தர ஊதியத்திற்கு நிரந்தர பதவியில் பணியமர்த்தப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஃபஸ்ட் ஒரு நாளைக்கு 264 ரூபா. அவங்க பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் அவங்களுக்கு உண்டான சேலரியில் ஃபிக்ஸ் பண்ணி ரெகுலரைஸ் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய கல்வி தகுதிக்கு முன் அனுபவம், வயது ஆகிய விவரங்கள் 9/3/2010 அன்றைய நிலவரப்படி தங்களுடைய விண்ணப்பங்கள் குறிப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. 9/3/2019 அன்றைக்கி உங்கள் ஏஜ் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி ஃபார்மில் எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் அதிகபட்ச வயது வரம்பு 9/3/2019 தேர்வில் கீழ்கண்டவாறு இருக்க வேண்டும். அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு 30 வயதுக்குள்ளும் இருக்க வேண்டும். பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்களுக்கெல்லாம் 32 வயதுக்குள்ளே இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிஹெச்டிடபிள்யூ இவங்களுக்கெல்லாம் 35 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர் இப்பதவியில் இப்பல்கலைக்கழகத்தில் வெளியிடப்பட்ட உரிய விண்ணப்ப படிவம் அவங்களுக்கு கொடுக்குற ஃபார்மேட்டில் மட்டும்தான் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அது கூட வந்து உங்களோட கல்வி சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம் மற்றும் அனைத்து மூலச் சான்றிதழ் நகலையும் ஜெராக்ஸ் காப்பி வைக்கணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர் தங்களுடைய விண்ணப்பத்துடன் பதிவு கட்டணமாக ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 100 ரூபா, ஜிடி, பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இவங்க எல்லோரும் வந்து 100 ரூபா. ஏதாவது ஒரு தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி நேஷனலைஸ் பேங்கில் தான் நீங்கள் வந்து பணம் கட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது பார்த்திங்கன்னா பதிவாளர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் திருச்சிராப்பள்ளி என்ற பெயரில் எடுக்கப்பட்ட 9/3/2019 தேதிக்கு பின்னர் தான் எடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. காசோலை கிராஸ் டிமாண்ட் டிராஃப்ட் டிடி தான் எடுத்திருக்கணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். காசோலை பின்புறம் உங்களுடைய டிடிக்கு பின் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், முகவரி தெளிவாக குறிப்பிட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி ஆகியோருக்கு பதிவு கட்டணம் கிடையாது அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. பதிவு கட்டணத்தை எந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் திருப்பி தரப்பட மாட்டாது. மேலும் பதிவு கட்டணத்தை cheque, money order, postal order, cash ஆகியவற்றின் அடிப்படையாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. டிடி மட்டும்தான் எடுக்கணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு விண்ணப்பம் செய்வோர் இதற்கு முன் ஏதேனும் ஒரு பணியில் இருப்பின் அவர்கள் இப்பதவியில் விண்ணப்பிப்பதை தாங்கள் பணிபுரியும் அலுவலகத்திடமிருந்து உரிய வழியாக அனுப்பப்பட வேண்டும். வேறு எங்கேயாவது நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா அங்கே அதன் மூலியமாக தான் இங்கே அனுப்பணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கான எழுத்துத் தேர்வு மற்றும் ஓட்டுநர் பயிற்சி தேர்வு ஆகியவற்றுக்கு கலந்து கொள்ள வரும் விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய சொந்த செலவில் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு விண்ணப்பம் செய்வோர் ஏதேனும் வகையில் சிபாரிசு செய்யப்படுமாயின் அவர்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பதிவாளர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் பல்கலைப்பேரூர் திருச்சிராப்பள்ளி 620024 என்ற முகவரிக்கு பதிவு தபால் ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் தான் அனுப்பணும். மேலும் தபால் கவரின் மேல் பகுதி ஓட்டுநர் பதவிக்கான விண்ணப்பம் 2019 குறிப்பிட வேண்டும் சொல்லியிருக்காங்க. முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பல்கலைக்கழக பதிவாளர் அலுவலகத்தில் சேர்ப்பிப்பதற்கு கடைசி தேதி 29/3/2019 சாயந்தரம் 5 மணிக்குள்ளே அனுப்பணும். ஓட்டுநர் பதவிக்கான விண்ணப்பம் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலோ பதிவு கட்டண காசோலை இணைக்கப்படாமலோ மற்றும் கடைசி தேதிக்கு பின்னர் பெறப்பட்டாலோ உடனடியாக நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர் எழுத்துத் தேர்வு மற்றும் ஓட்டுநர் பயிற்சி தேர்வு ஆகியவற்றுக்கு அழைப்பதற்கு அல்லது அழைக்காமல் இருப்பதற்கு பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு உரிமை. இப்பல்கலைக்கழகத்திற்கு மேற்கொண்ட பதவியை நிரப்பும் மற்றும் நிரப்பாமல் இருப்பதற்கு அதிகாரம் உள்ளதுன்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஆட்கள் தேர்வு செய்ய போகிறாங்க. ஆல்ரெடி உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்கிறவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. இதுக்கான ஃபார்மெட் இதுதான். அந்த லிங்க்கு நான் கொடுக்குறேன். இந்த லிங்க் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேலை இல்லாத நண்பர்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்காங்க ஹெவிக்கு, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.